நண்பர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம்ங்க. நீங்கள் இந்த பதிவில் பார்க்கிறது ஒரு நல்ல பெருங்கோட்டான நான்கு பல்லில் ஒரு இரண்டாம் ஈத்தில் இருக்கக்கூடிய ஒரு மயிலை கிடாரி மற்றும் அதனுடைய மயிலை காளை கன்றுடனுங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தம்ங்க. இந்த கிடாரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு கால் அணைக்க வேண்டும்ங்க. அதாவது நீங்கள் வீடியோ பதிவை பார்த்தாலே தெரியும், கால் அணைக்கிறதுலேருந்து நம்ம போட்டிருப்போம்ங்க. எவ்வளோ நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, கறவை வந்து பார்த்திங்கன்னா கால் அணைப்பதற்கான காரணம் வந்து மாடு கறவைக்கு ஒழுங்கு இல்லாதங்காட்டி தான் நீங்கள் கால் அணைக்கிறீங்களான்னு. நிச்சயமாக கிடையாதுங்க. மாடு வளர்ப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்திலிருந்து அவங்களுக்கு ஏற்றவாறு கால் அணைச்சும் பழக்குவாங்க, கால் அணைக்காமலும் பழக்குவாங்க. நிறையா நண்பர்கள் இப்போ தற்போது சூழ்நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா கால் அணைத்து தான் பழக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு வண்டி வாகனம் வரும்பொழுது ஒரு மாடு மிரண்டாலுமே நம்மளுக்கு ஒரு சேஃப்டியாக இருக்குங்க. கால் அணைத்து பழகுற மாடெல்லாம் கறவைக்கு நிற்காதான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாதுங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் அவங்க கால் அணைத்து பழக்கிட்டாங்க. நாமளும் அதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கிறோங்க. நீங்கள் கால் அணைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சாதுவாக நிற்குதுன்னு நீங்கள் பார்த்தாலே தெரியுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்தீங்கனாலே தெரியும். மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணம்ங்க. பெரியவர்கள், பெண்கள், குழந்தைகள் என யார் வேண்டுமானாலும் ஈஸியாக ஸ்டூல் போட்டு உட்காந்து குண்டாவை வந்து கீழே வச்சு நீங்கள் ரெண்டு கையிலும் கறக்கலாமுங்க. நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடு. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்கு போக நேரம் இரண்டு லிட்டர், ஒரு நாளைக்கு நான்கு லிட்டர் பால் நீங்கள் கறந்துக்கலாமுங்க. உடல் கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருந்தாடையில் நல்ல நிலம் கூட்டுற அளவுக்கு வாழுங்க. நல்ல இரட்டை நாடு உடல் கட்டமைப்பில் அனைத்து அங்க லட்சணமும் தெளிவாக இருக்கிறதுங்க. இந்த கிடாரி உங்களுக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க.
நீ இனி போயிருக்க கூடாது. நான் மறுபடியும் கூப்பிட்டு சொல்கிறேன். பாத்ரூமில் ஒரு பாட்டை இருக்குதுல்ல, ஆ அந்த பாட்டை ஒரு கூப்பிட்டு சொல்கிறேன். அந்த பாட்டை அந்த பாட்டை காலேஜுக்கு அந்த பாட்டு தான். அந்த பாட்டை ஒரு கூப்பிட்டு சொல்கிறேன். நீ எங்கேயாச்சும் இருக்கிறீன்னு பார்த்துட்டு கூப்பிட்டு சொல்கிறேன். என் ஒரே இடத்துல கம்முன்னு அமைதியாக உட்காந்துருக்கணும், சரியா? ஆ சரி, கொஞ்சம் க்ளீன் பண்ணிருந்தா காசு எக்ஸ்ட்ரா கொடுத்துட்றேன். இந்த பக்கம் நிற்கிதா?
இந்த அன்பை போல வேறேது?